Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். பாஜக வந்து தேர்தலுக்கு முன்னாடி தேர்தல் என்ன நடந்து முடிக்கலை, முதல் கட்ட தேர்தல் மட்டும்தான் நடந்திருக்கு. 19ஆம் தேதி ஓட்டுப்பதிவு முடிஞ்சிருக்கு. இன்னும் வந்து 7 கட்ட தேர்தலை இன்னும் 6 கட்ட தேர்தல் நடத்தணும். 6வது 7வது கட்ட தேர்தல் வந்து ஜூன் மாதம் 1ஆம் தேதி நடக்குது. அப்புறம் ஜூன் மாதம் 4ஆம் தேதி தான் வந்து நமக்கு ரிசல்ட் என்னன்னே தெரியும். தேர்தல் முடிவு அறிவிக்கப்படும், வாக்கு எண்ணிக்கை அன்னைக்கு தான் இப்போ நடக்க போகுது. ஆனால் அதுக்கு முன்னதாகவே பாஜகவுக்கு ஒரு எம்பி வெற்றி பெற்று விட்டார். முதல் போனியை அறுவடை செய்தது பாஜக. எங்கே அப்படின்னா குஜராத் மாநிலத்தில் வந்து சூரத்தில் இந்த வெற்றியை வந்து கிடைச்சிருக்கு பாஜகவுக்கு. அங்கே உள்ள பாஜக வேட்பாளராக போட்டியிட்டவர் முகேஷ் தலாக். இவர் வந்து பாஜக சார்பில் போட்டியிட்டார். இந்த ஐஎன்டி கூட்டணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த களவாணி காங்கிரஸ் திமுக கூட்டணி, அது சார்பில் வந்து நிலேஷ் மும்பானி அப்படிங்கிறவர் போட்டியிட்டார். மற்றபடி சுயேட்சைகள் எல்லாம் போட்டிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து 19ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் நிறைவு பெற்றது. அதுக்கு பிறகு அதுக்கு முன்னதாகவே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த வேட்புமனு தாக்கல் முடிஞ்ச உடனே வாபஸ் வாங்குறதுக்கு ஒரு நாள் கொடுப்பாங்கல்ல, அந்த நாளில் வந்து அந்த சுயேட்சையாக போட்டிட்டவங்க எல்லாம் வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஒரு 1-2 பேர் தாக்கல் பண்ணியிருக்காங்க, அவங்களும் வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. பாக்கி கடைசியாக களத்தில் நின்னது ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று பாஜகவின் சார்பில் வந்து முகேஷ் தலாக் அப்படிங்கிறவங்க, இன்னொன்று வந்து காங்கிரஸ் வேட்பாளர் ஐஎன்டி கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளர் நிலேஷ் கும்பானி. இந்த 2 பேரும் தான் களத்தில் இருந்தாங்க. இவங்களுடைய வேட்பு மனுக்களை பரிசீலனை பண்ணும்போது வந்து காங்கிரஸ் வேட்பாளர் நிலேஷ் கும்பானி நோக்கி வந்து 5 பேர் முன்மொழிந்திருந்தாங்க அவரை. அந்த 5 பேர் முன்மொழிந்ததுல 3 பேர் வந்து அதில் போட்டிருக்க கையெழுத்து எங்கள் கையெழுத்து இல்லை, இந்த களவாணி பயிலுவ அவனுங்களா எங்கள் கையெழுத்தை போட்டு எங்களை உள்ளே இழுத்துருக்காங்க, அதனால அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போட்டு தாக்கிட்டு போயிட்டாங்க. எது கையெழுத்து கள்ள கையெழுத்து போடணும், அது நேரடியாக ஒரு 4 பேரை உங்களுக்கு வாங்க முடியாது, 5 பேரும் உங்கள் கட்சிக்காரனா கூட்டிகிட்டு வர முடியாத அளவே. இந்த அளவுக்கு தான் திமுக காங்கிரசினுடைய யோக்கியதை இப்படி தான் இருக்குது. இதை பண்ணனால அது அப்போ தள்ளுபடி ஆகி போச்சு. அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டதுனால பாஜகவினுடைய வேட்பாளர் அவர் மட்டும்தானே இப்போ களத்தில் இருக்காரு. அப்போ வந்து அண்ணா போஸ்டா போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். முகேஷ் தலாக் வந்து போட்டியின்றி, அவர் தான் போட்டியே இல்லையே, இன்றி அவர் வந்து வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுட்டார். அப்போ அறிவிக்கப்பட்டதுனால இந்தியா முழுக்க தேர்தல் இன்னும் பல கட்டங்கள் என்ன நடந்து முடியதுக்கு முன்னாடியே முதல் வெற்றியை பாஜக ருசித்து விட்டது. முகேஷ் தலாக் மூலமாக முதல் வெற்றி வந்து பாஜகவுக்கு இப்போ வந்து கிடைச்சிட்டு, ஏற்கனவே பாஜக வந்து இந்த வாட்டி வந்து எப்படியும் 400க்கு மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறும், 405க்கு மேலே போகுங்கிறது என்னுடைய கணிப்பு. 404 அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய மார்க் இது. அதாவது 1984 திருமதி இந்திரா காந்தி அவர்கள் மரணம் அடைந்ததை தொடர்ந்து நடந்த தேர்தலில் ஒரு பெரிய அனுதாப அலை இந்தியா முழுக்க. அந்த அனுதாப அலையை வந்து ராஜீவ் காந்தி வந்து அறுவடை செய்துக்கிட்டாரு. அதில் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து 404 எம்பிக்கள் வந்து கிடைச்சாங்க. அதுதான் அதிகபட்சமான எம்பிக்களை வென்ற தேர்தலாக அமைஞ்சது. இப்போ வந்து அது முறிய வரலாற்றில் அது ஒரு திருப்பமாக இந்த தேர்தலில் வந்து 405க்கு மேலே பாஜக அணி வெற்றி பெறும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இப்போ இருக்குது. அப்படி வெற்றி பெறும் பட்சத்தில் வந்து பாஜக அணி தான் வந்து அந்த பழைய முந்தைய வரலாறு காங்கிரஸ் வரலாற்றை அந்த சாதனையை வந்து முறியடிக்கிற மாதிரி தான் இந்த வாட்டி இருக்குது. எல்லா கருத்து கணிப்பும் மற்றவங்களுடைய இது வந்து வெற்றி பெற போகிறது வந்து பாஜக அணி தாங்கிறது உறுதியாகி போச்சுது. மறுபடியும் பிரதமர் வந்து நரேந்திர மோடி அவர்கள் தான் நீடிக்க போறாரு அப்படிங்கிறதும் உறுதியாகி போச்சு. என்ன இந்த ஓட்டு எண்ணிக்கை அப்போ எதுக்கு நடக்குதுன்னா, ஓட்டு எண்ணிக்கையில் அவருக்கு எவ்வளோ சீட்டு கிடைக்குது, 400க்கு மேலே போகுதா இல்லை 400க்கு பக்கத்தில் போய் நிற்கிதாங்கிறது தான் இப்போ மக்கள் வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. அதுக்கு தான் இப்போ இந்த தேர்தலே நடக்குது. இல்லை இன்னொரு விசேஷமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்திலிருந்து ஒரு 14 பேர் இல்லைன்னா அதுக்கு மேற்பட்ட எம்பிக்கள் வந்து இப்போ பாஜக அணியில் தேர்வு செய்யப்பட போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். அதே மாதிரி கேரளாவில் இதுக்கு முன்னாடி 0, ஒரு எம்பி கூட கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் அங்கே இல்லை. இந்த வாட்டி வந்து 3 பேர் அல்லது 4 பேர் அங்கே தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. கர்நாடகத்தில் ஏற்கனவே 25 எம்பிக்கள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வாட்டி வந்து ஒரு 26 இல்லைன்னா அதுக்கு மேலே தான் கர்நாடகத்துலையும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. தெலுங்கானாவில் ஏற்கனவே பாஜகவுக்கு 4 எம்பின்னு நினைக்கிறேன். அது வந்து இந்த வாட்டி ஒரு 7 8 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆந்திராவில் வந்து இந்த வாட்டி ஒரு 4-5 எம்பி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. பாண்டிச்சேரியில் பாஜகவுக்கு தான் வெற்றி, அதையும் உறுதி சொல்லிட்டாங்க. அப்போ மொத்தத்தில் இது அவ்வளோத்தையும் பார்த்தீங்கன்னா தென் மாநிலங்களில் ஒரு வலுவான ஒரு எண்ணிக்கையில், ஒரு கணிசமான எண்ணிக்கையில் பாஜக வெற்றி பெறப்போகுது. இது வந்து மோடிக்கு ஒரு பெரிய அதிக, அதாவது மோடி சர்க்காருக்கு கிடைச்ச எம்பிக்களில் ஒரு அதிகமான எண்ணிக்கையில் இது அமைகிறதுக்கு இது Tamil தென்னகமும் ஒரு நல்ல வாய்ப்பாக அமைய போகுது இந்த தேர்தலில். வட மாநிலங்களில் பொறுத்தவரையில் மோடியை எல்லாருமே கொண்டாட தான் செய்கிறாங்க. அது எந்த மாநிலம், பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசமாக இருந்தாலும் சரி, மத்திய பிரதேசமாக இருந்தாலும் சரி, ராஜஸ்தானாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ மேற்கு வங்காளமாக இருந்தால் கூட அங்கேயும் வந்து பாஜகவுக்கு இந்த வாட்டி அதிகமான சீட்டு தான் கிடைக்கும். 18 முன்னாடி 22, 24 அந்த லெவலுக்கு போக முடியும் தான் அங்கேயும் சொல்கிறாங்க. அதே மாதிரி குஜராத்து சொல்லவே வேண்டாம், அங்கே தான் முதல் வெற்றியை போனி பண்ணிட்டாங்களே. அங்கே மொத்தம் 26 எம்பிக்கள் உண்டு. 26 எம்பியில் 1 வெற்றி பெற்றாச்சு. இன்னும் பாக்கி 25 வந்து பாஜக அணிக்கு தான் வரும். அது நீங்கள் யாரை கொண்டு விட்டாலும் அங்கே ஒன்றும் ஆகாது. அது வந்து பாஜக எழுதி கொடுத்த மாதிரி உள்ள ஸ்டேட் அது. அதனால் வந்து அதான் அப்படி தான் கிடைக்கும். இதுவே மகாராஷ்டிராலையும் பாஜக அணிக்கு ஒரு பெரிய, அது பெரும்பான்மை அதிகமான எண்ணிக்கை எம்பிக்கள் வந்து பாஜகவுக்கு தான் கிடைக்க போகிறாங்க. அதே மாதிரி டெல்லி ஏற்கனவே 7க்கு 7 பாஜகவுக்கு தான் கிடைக்கும் வழக்கமாக. அதனால் அங்கேயே இதுக்கு தான் கிடைக்கும். அது போக பஞ்சாபில் வந்து இதுக்கு முன்னாடி கிடைக்கல, ஒன்றும் இல்லை. போன கலந்த தேர்தலில் 0 பாஜகவுக்கு. இந்த தேர்தலில் கண்டிப்பாக 3 அல்லது 4 கிடைக்குங்கிற மாதிரி தான் அங்கேயும் சொல்கிறாங்க. காஷ்மீரில் கூட பாஜக அணிக்கு கிடைக்கும்னு தான் சொல்கிறாங்க. காஷ்மீரில் கூட ஒரு எம்பியாவது கிடைப்பாங்க பாஜக அணிங்கிறதான் எதிர்பார்ப்பு. அப்படி ஓவராலாக பார்க்கும்போது பாஜகவுக்கு வந்து 400 தாண்டி 405க்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி பார்ப்போம், 4ஆம் தேதி வரைக்கும் நம்ம பொறுத்திருப்போம். எது எப்படியோ முதல் வெற்றியை வந்து, முதல் எம்பியினுடைய வெற்றியை வந்து போனி பண்ணிட்டு பாஜக.
முதல் வெற்றி கனியை பறித்த முகேஷ் தலாக் அவர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை நம்ம தெரியப்படுத்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.